நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
Chennai மாநகராட்சி மண்டலம் ரியல் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் ஓஎன்ஜிஇ நிறுவனம் சுச்சிதா ஐ சேவா என்கின்ற திட்டத்தின் கீழ் மாமன்ற உறுப்பினர் திருமதி நாகவல்லி பிரபாகரன் அவர்களின் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணி உள்ளிட்ட களப்பணியாளர்களுக்கு மழைக்கோட், முகக்கவசம், கையுறை, டவல், சோப் உள்ளிட்ட ஹைஜீன் கிட் வழங்கப்பட்டது. மாமன்ற உறுப்பினரின் தலைமை உரையில் தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை எளிய முறையில் எடுத்து கூறியதுடன் தூய்மை பணியாளர்கள் வார்டுக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் மழை வெயில் என்று பாராது, இரவு பகல் என்று பாராது அர்ப்பணிப்பு உணர்வுடன் உழைக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவதிலும் உழைப்பதிலும் மகிழ்வதாக கூறினார்.
நம்ம வார்டை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். நம்ம மழை வெயில் எதுவும் பாக்குறது இல்ல, எந்த டைம்ல வேணாலும் எல்லாருமே ஒர்க் பண்றோம் இல்லையா? நம்ம எல்லா இருநூறு வார்டும் பாக்குறோம், சென்னை மாநகராட்சி ஃபுல்லாவுமே தெரியும். இருந்தாலும் ஸ்பெஷலா நம்ம வார்டுல அடிக்கடி நம்ம எல்லாம் மீட் பண்றோம். நம்ம வந்து உங்களோட நிறைய கோரிக்கைகள் இருந்தாலும் நம்ம வார்டு அளவுல நம்ம என்ன பண்ண முடியுமோ, என்னால பர்டிகுலரா என்னால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கான முயற்சி இது வரைக்கும் மேற்கொண்டுட்டு இருக்கேன். இனிமேலும் இது தொடரும், சரியா? உங்களுக்கு வந்து நம்ம நிறைய திட்டங்களை பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ரோட்ல யாரும் குப்பை போட அலோவ் பண்ணக்கூடாது நம்ம, ஏன்னா நம்ம வீடு வீடுக்கு போறோம், குப்பை எடுக்கிறதுக்காக போறோம். பொதுமக்களும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம வந்து குப்பைகளை வந்து தரம் பிரிச்சு கொடுத்துடணும் இல்லையா? அதை வந்து நிறைய செய்யறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ரோட்ல வந்து தூக்கி போட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு இதே வேலையா இருக்கு. ரோட்ல இருக்கிற கிளியர் பண்றதுதான் இருக்கிறதுலயே டஃப்பான சேலஞ்சான ஒரு விஷயம். வீட்டுல போய் கலெக்ட் பண்றதெல்லாம் கிடையாது. நம்ம போனா அவங்க கொடுத்துட்றாங்க, வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனா இந்த ரோட்ல தூக்கி போடுறவங்க மாற வைக்கணும்னா நான் உன் நம்ம வார்டுல ஃபைன் போட சொல்லி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அதுக்கான இந்த வாரத்துல வர்ற வாரத்துல இருந்து நம்ம அதுக்கான முயற்சியை நம்ம தொடர்ந்து மேற்கொள்ளணும். யாரு வந்து ரோட்ல போடுறது தெரிஞ்சாலுமே நீங்களும் சொல்லுங்க. சோ அவங்கள தேடி போய் தேவைப்பட்டா போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட வேலை தொடர்ந்து இதுவே ரோட்ல இருக்கிறத எடுத்துக்கிட்டே இருந்துட்டே இருக்கிறது கிடையாது. நம்ம ஆபீஸ் ரோட்லயே தொடர்ந்து பண்றாங்க, வேணும்னு பண்றாங்கன்னே தோணுது இல்லையா? சோ இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும்ன்ற ஒரு முயற்சியா இத எடுத்திருக்கோம். இதுல ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து நம்ம வார்ட்லயே இருக்காங்க, ஆபீஸ் இருக்கு, அவங்களோட குடியிருப்பும் இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம வார்டுல. அவங்க கூட இது இப்ப கோஆர்டினேட் பண்ணி எதேச்சியா வந்தாரு செங்குட்டுவன் செல் வந்து எதேச்சியா நம்மளோட ஏரியா சபாக்காக வந்திருந்தப்ப இருந்துதான் பரிச்சயமாச்சு. இது என்ன செய்ய முடியும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குன்னாங்க. சரி, முதல்ல நம்மளோட வார்டுல இருக்கிற நம்மளுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு உதவியா கேட்கும் போது அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இருந்து உடனடியா அதை ஏற்படுத்தி தர அடுத்தடுத்த என்ன வேகமா அவர் என்ஜிஓ லாரன்ஸ் சார் வந்து ஒரு சில சமயம் கோவமா கூட அவர்கிட்ட பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இதை வந்து கொண்டாந்துருக்காங்க. இந்த இதை நடத்துறதுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். அது மாதிரி நம்ம சார் இவங்களை நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம், பட் யாருன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. நம்மளோட முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவங்களோட அண்ணா பேர இவங்க, சரியா? நம்ம வார்டுல இருக்காரு, நம்ம வார்டுல இருக்காரு. அவங்க அப்துல் கலாம் ஐயா அவங்களோட பேர்ல ஒரு ட்ரஸ்டும் நடத்திட்டு இருக்காரு. நிறைய நலத்திட்ட உதவிகள் அதன் மூலம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள உண்மையாலுமே அவரு கையால உங்களுக்கெல்லாம் கொடுக்க வைக்கிறதுல உண்மையாலுமே மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு, சரிங்களா? அதனால நீங்களும் சந்தோஷமா வாங்கிட்டு போய் இதுல ரெயின் கோட் இதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா மழையில நனையக்கூடாது, ஏன்னா மழை காலம்ன்றதுனால சீக்கிரம் கொடுத்துடணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கு. நம்ம கார்பரேஷன்ல இருந்து எப்ப கொடுப்பாங்கன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம வர்றதை நீங்க கண்டிப்பா மழை காலத்துல போட்டுட்டு உங்க உடல் நிலை முக்கியம். வர ஒரு முப்பதாம் தேதி ஒரு இவங்க ஓஎன்ஜிசி மூலமாவே ஒரு மருத்துவ முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சரிங்களா? அந்த மருத்துவ முகாம்ல எல்லாரும் வந்து உங்களை செக் பண்ணி கண்டிப்பா வரணும். எல்லாரும் வந்து உங்களோட நார்மல் ரெகுலர் இது கண்ணுக்கு பல்லுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியா இந்த இடத்துல கேம்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுல கண்டிப்பா வந்து எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும். உங்க உடம்பு முக்கியம். நம்ம எல்லாருமே கடுமையா உழைக்கிறவங்க, சரியா? ரோட்ல என்ன டைம்னாலும் நம்ம வந்து வேலை பாக்குறோம். அது நம்ம உடம்பும் நல்லபடியா இருக்கணும்ன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவசியம் வந்து கலந்துக்கணும், சரியா? இப்ப இவங்க வந்திருக்கவங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சார நேர்ல கூட போய் கூப்பிடல, இது ரெண்டாவது தடவை நினைக்கிறேன் சாரை கூப்பிடுறது. போன்ல சொன்னாலுமே அவங்க இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல வந்து கலந்து நம்ம வார்டுன்றதுனால வந்து கலந்துக்கிறாங்க. அதை வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணி நன்றியை தெரிவிச்சுக்குவோம். Thank you sir, thank you sir, மிக்க நன்றி.
நீங்க தான் வந்து நம்ம ஊரை ரொம்ப கிளீனா வச்சுக்கிறதுக்கு help பண்றீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம் அப்படின்னு நான் சொல்றேன். இது ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. கூப்பிட்டாங்க இந்த மாதிரி இது ஒரு கிட்டு கொடுக்கணும், நீங்க வரீங்களா அப்படின்னா. அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் வர ரெடியா இருப்பேன். ஏன்னா அவங்க அவங்களுடைய உழைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய அரசியல் கட்சி தலைவரோட பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கு.
அக்ராஸ் இந்தியா இந்தியா ஃபுல்லா பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க அவங்களுடைய அந்த சக்திக்கு ஏற்பட்ட அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை மீறி நிறைய விஷயங்கள் செயல்படுவாங்க. மழை வெள்ளமா இருக்கட்டும், என்ன அதுக்கப்புறம் எந்த விதமான இயற்கை இடர்பாடுகளையும் அவங்க களத்துல நின்று வேலை செய்யறாங்க. சும்மா பாராட்டுறதுக்காக சொல்ல, முகஸ்துதிக்காக சொல்ல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களை கூப்பிட்டு கேட்டோம்னா பதில் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணி கேட்டா நான் செய்யறேன் பாக்குறேன்பாங்க. ரெண்டு ரெண்டு நாள் டிலே ஆகலாம், மூணு நாள் ஆகலாம், கண்டிப்பா அந்த வேலையை அது வந்து ரொம்ப ஒரு என்ன அரிய விஷயம். யாரும் அந்த மாதிரிலாம் செய்யறது இல்லை. எஸ்பெஷலாக இப்போ உங்களை பத்தி சொல்லணும்னு சொன்னா நம்ம தெருக்கள் எல்லாமே ரொம்ப கிளீனா இருக்கு. அதுக்காக வந்து உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய நன்றி. உங்களுடைய இடைவிடாத உழைப்பு, அதை நான் வந்து நான் நிறைய நேரம் பார்த்துருக்கேன். அதிகாலையில பார்த்துருக்கேன், லேட் ஈவினிங்ல பார்த்துருக்கேன், மதியானம் பார்த்து எல்லா நேரமுமே வந்து நீங்க தெருக்கள் நின்று சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு. கலாமையா சொல்லியிருக்காரு வந்து இந்த தேசம் எவ்வளவு தூரம் சுத்தமா இருக்கோ அவ்வளவு தூரம் நல்ல மனசுலாம் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க பார்த்தாலும் குப்பையா இருந்தா நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும், அது மாதிரிதான் நம்ம மனசும். இப்ப நீங்க கிளீன் பண்ண கிளீன் பண்ண எங்க மனசுலாம் எல்லாருடைய மனசுல ஒரு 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 ஒளி வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு நீங்க எல்லாம் காரணமா இருக்கீங்க, சரியா? சோ நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வந்து மனுஷ மனங்கள்ல ஒரு பெரிய ஒளி வெள்ளத்தையும் நம்பிக்கையையும் உட்படுது. நம்ம நாடு சுத்தமா இருக்கு, நம்ம வார்டு சுத்தமா இருக்கு, எங்க போனாலும் பெருமையா சொல்ல முடியும், நீங்க எங்க தெரு வந்து பாருங்க சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு நீங்க தான் காரணம். அதுக்கு மிக்க நன்றி. இந்த ஓஎன்ஜிசி வந்து ஒரு பெரிய நிறுவனம். இவங்க வந்து அக்ராஸ் இந்தியா நிறைய அவங்களுடைய இந்த என்ஜிஓ ஃபண்டிங் மூலமா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. நாங்க கூட ராமநாதபுரத்துல வருஷம் வருஷம் கலாமையா பேர்ல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்றோம். அதுல இவங்களுடைய சப்போர்ட்ல நிறைய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு புத்தகங்கள் கொடுக்குறோம். ஸோ அவங்க ஃபண்ட் பண்ணுவாங்க, அதை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ அதுக்கு எங்களுடைய நன்றி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுக்கு. Thank you.
மற்றும் லாரன்ஸ், ரியல் சேரிட்டபிள் லாரன்ஸ், இவர் வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமா தெரியும். மிகச்சிறந்த தொண்டாற்றி கொண்டிருக்கிறார். இவங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். முதல்ல நான் வந்து கவுன்சிலர் அம்மா வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மிக சிறப்பாக மோட்டிவேட் பண்றோம், நான் ரொம்ப நல்லா பேசுறாங்க. உங்களோட ஆரோக்கியத்துக்கு மேல அவங்க மிக சிறந்த அக்கறை காட்டுறாங்க. ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் இந்த மாதிரி தூய்மையை சேவைன்ற திட்டம் இது. இதுல வந்து நீங்க வந்து இந்த பகுதியை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு பாடுபடுறீங்க. உங்களுடைய சுகாதாரம், உங்களுடைய ஆரோக்கியம் தான் முக்கியம். ஸோ அதை கருத்துல கொண்டு அவங்க வந்து இந்த திட்டத்துக்கு முன்னெடுத்திருக்காங்க. அதுல ஒரு பகுதியா நாங்க இருந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி திட்டம் வந்து நாங்க தமிழ்நாடு பூரா பண்ணிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியா உங்களுக்கு பண்றதுல மிகச்சிறந்த சந்தோஷம். இதெல்லாம் வச்சு நீங்க பயன்படணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியா.
ஒர்க்கர்ஸ் மட்டும் தான் இதை கொடுக்கலான்னு இருந்தோம். மேடம் தான் இல்லை சார், எங்க வார்டில் நிறைய பேர் இருக்காங்க, வாட்டர் டேங்க்ல இருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்யறாங்க, இந்த மாதிரி ஒரு முந்நூறு பேர்த்துக்கு கொடுக்கணும் சார் அப்படின்ட்டு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி கார்பரேஷன் ஆஃபீஸில் உங்க நேம் லிஸ்ட்லாம் வாங்கி மேடம் தான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணாங்க. ஸோ இந்த மொமெண்ட்டுக்கு மேடம்க்கு ஒரு நன்றி.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்களின் வழி பேரனும் A P J Abdul Kalam international foundation நிறுவனத்தின் இணை இயக்குநருமான திரு ஷேக் தாவூத் அவர்கள் கலந்து வாழ்த்துரை வழங்கியதுடன் தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மையான நகரை உருவாக்க வேண்டும், பசுமை பகுதியை படைத்திட வேண்டும் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தூய்மைக்காக தன்னார்வ தொண்டு செய்வேன்.
வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தூய்மைக்காக தன்னார்வ தொண்டு செய்வேன்.
நான் குப்பை கொட்டவோ மற்றவர்களை குப்பை கொட்டவோ விடமாட்டேன்.
நான் குப்பை கொட்டவோ மற்றவர்களை குப்பை கொட்டவோ விடமாட்டேன்.
நான் என்னுடன் என் குடும்பத்தினருடன் என் வட்டாரத்துடன் என் கிராமத்துடன் என் பணியிடத்துடன் தூய்மைக்கான தேடலை தொடங்குவேன்.
நான் என்னுடன் என் குடும்பத்தினருடன் என் வட்டாரத்துடன் என் கிராமத்துடன் என் பணியிடத்துடன் தூய்மைக்கான தேடலை தொடங்குவேன்.
உலக நாடுகள் சுத்தமாக தோன்றுவதற்கு காரணம் அவற்றின் குடிமக்கள் குப்பை கொட்டுவதில் ஈடுபடுவதில்லை அல்லது அவர்கள் அதை நடக்க அனுமதிப்பதில்லை என்பதே என்று நான் நம்புகிறேன்.
உலக நாடுகள் சுத்தமாக தோன்றுவதற்கு காரணம் அவற்றின் குடிமக்கள் குப்பை கொட்டுவதில் ஈடுபடுவதில்லை அல்லது அவர்கள் அதை நடக்க அனுமதிப்பதில்லை என்பதே என்று நான் நம்புகிறேன்.
இந்த உறுதியான நம்பிக்கையுடன்
இந்த உறுதியான நம்பிக்கையுடன்
கிராமங்கள் மற்றும் நகரங்களின் தூய்மை பாரத இயக்கத்தின் செய்தியை நான் பரப்புவேன்.
மற்றும் நகரங்களின் தூய்மை பாரத இயக்கத்தின் செய்தியை நான் பரப்புவேன்.
இன்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை எடுக்க நூறு பேரை ஊக்குவிப்பேன்.
இன்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை எடுக்க நூறு பேரை ஊக்குவிப்பேன்.
அவர்கள் தங்கள் நூறு மணி நேரத்தை
அவர்கள் தங்கள் நூறு மணி நேரத்தை தூய்மைக்காக அர்ப்பணிக்க வைக்க நான் முயற்சி செய்வேன்.
தூய்மைக்காக அர்ப்பணிக்க வைக்க நான் முயற்சி செய்வேன். தூய்மைக்காக நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மைக்காக உதவும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
தூய்மைக்காக நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மைக்காக உதவும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் மனிதவளத்துறையினர் மேலாளர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களின் ஓஎன்ஜிசி நிறுவன பணிகளை குறித்தும் பணியாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை குறித்தும் விளக்கினார். ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் செங்குட்டுவேல் தூய்மை பணியாளர்களின் தியாக பணியை வாழ்த்தினார்கள். இந்நிகழ்வில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் அனைத்து அதிகாரிகளும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ரியல் அறக்கட்டளையின் இயக்குனர் திரு லாரன்ஸ் தொகுப்புரை வழங்கியதுடன் குழுவினரோடு இணைந்து நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டார்.
அம்பத்தூர் தொகுதி வார்டு எண்பத்தி எட்டுல இன்று ஓஎன்ஜிசி சார்பாக திரு லாரன்ஸ் என்ஜிஓ அவர்களின் பங்களிப்போட இன்னைக்கு நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு ஹைஜீன் கிட் எனப்படுகின்ற அவங்களுக்கு தேவைப்படுற மழை ரெயின் கோட், அது டவல்ஸு, அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து இன்னைக்கு வழங்கியிருக்கிறோம். அந்த முன்னெடுப்பு வந்து உண்மையாலுமே ஓஎன்ஜிசி அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலம் தூய்மை திட்டத்திற்காக வழங்கியிருக்காங்க. இந்த வார்டு எண்பத்தெட்டை பொறுத்தளவுக்கு அனைத்து தூய்மை பணியாளர்களுமே அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு இங்கே ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்மளோட பங்களிப்பா இந்த மழைநீர் கோட்டை அதை உபயோகமா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா வெயிலானாலும் மழையானாலும் நாங்க தெருவில் நின்று வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இது ஒரு அவங்களோட ஹெல்த்துக்கும் முக்கியமா மழையில நனைஞ்சு அவங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாது இருக்க இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இதே ஓஎன்ஜிசி மூலமாக வருகின்ற முப்பதாம் தேதி இவங்களுக்கு ஒரு மருத்துவ முகாமும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான நலத்திட்ட உதவிகள் வந்து நம்ம வார்டு எண்பத்தி எட்டுல நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுல முக்கியமா இவங்க லார லாரன்ஸ் சாரும் அவங்க நிறைய பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட இதை என்ஜிஓ மூலம். அவங்களோட சப்போர்ட்டை இந்த இது மூலம் கேட்டுக்கிறேன். நிறைய மக்களுக்கு எல்லாருமே பிரிச்சு பார்க்க வேண்டியது கிடையாது. பணி நிமித்தமா தான் நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த பணிகளை மேற்கொள்கின்ற அனைத்து மக்களுக்குமே உபயோகப்படுத்தக்கூடிய வகையில இந்த சிஎஸ்ஆர் நிதிகளை எல்லாம் கம்பெனிகள் வழங்குது. அதுல ஓஎன்ஜிசி நம்ம வார்ட்லயே இருக்காங்க அவங்க. அதனால அவங்க கிட்ட கோரிக்கை வைத்தது அடுத்ததுமே இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணி நம்மளோட தூய்மை பணியாளருக்கு முதற்கட்டமா இந்த மாதிரியான ஒரு ஹைஜீன் கிட்ட கொடுக்குறோம். மிக்க நன்றி ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் லாரன்ஸ் சார் அவங்களோட என்ஜிஓவுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை அனைத்து இவங்களும் வந்து தூய்மை பணியாளர்களும் இதை உபயோகிச்சு அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இதை கொடுக்குறோம். அதை உபயோகிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் லாரன்ஸ். நான் ரியல் அறக்கட்டளையுடைய இயக்குநராக இருக்கின்றேன். நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஏழு, நம்முடைய வார்டு எண்பத்தி எட்டில் மதிப்பு மதிப்பிற்குரிய நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நாகவள்ளி மேடம் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த விழா நம்முடைய வார்டுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு மழைக்கோட்டு, மேடம் சொன்னது போல மழைக்கோட்டு மற்றும் வந்து முகக்கவசம், அவங்களுடைய ரிஃப்ளெக்டர், சோப்பு, டவல் உள்ளிட்ட அடங்கிய ஒரு பெட்டகம் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்தால் சிஎஸ்ஆர் திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசும் பெருநகர சென்னை மாநகராட்சியும் தூய்மையில்லா தூய்மையான பகுதி, பசுமையான பகுதியை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு பல்வேறு பணிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் மேடம் அவர்கள் சுற்றுப்புற சூழல் மாவட்ட தலைவராக இருந்து மற்றும் கல்வி சம்பந்தமான நிலைக்குழு தலைவராகவும் இருந்து பணியாற்றி கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய வார்டுக்கு பல்வேறு பணிகள் செய்திருந்தாலும் இன்றைய விழா நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு அவருடைய நலவாழ்வு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்கின்ற ஒரு அடிப்படையில் ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் மூலமாக ஸ்வச்சதா ஐ சேவா என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பெருவகையில் உதவிய நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் டீம் மற்றும் ஹெச்ஆர் டீம் அவர்களுக்கும் வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை நம்முடைய வார்டுக்கு உட்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், சென்னை மாநகராட்சியினுடைய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் ரியல் அறக்கட்டளை சார்பாகவும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. Thank you.
வணக்கம். பெருநகர சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் வார்டு எண்பத்தி எட்டுக்குட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இன்று ஹைஜீன் கிட் எனப்படுகின்ற மருத்துவ, அதாவது அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி இருக்கிறோம். கழகத்தினர் அனைவரும் இதுல பங்கேற்றிருக்காங்க. மாநகராட்சி அதிகாரிகளுடன் தூய்மை பணியாளர்களுக்கு இன்று வழங்கப்பட்டுள்ளது. இது ஓஎன்ஜிசி நிறுவனம் சார்பாக சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல திரு லாரன்ஸ் அவர்கள் அவர்கள் சிறப்பானது ஒரு என்ஜிஓயை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது உண்மையாலும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வார்டு எண்பத்தி எட்டிற்கு தொடர்ந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை ஓஎன்ஜிசி சார்பாகவும் மற்றும் அனைத்து சா- நிறுவனங்கள் சார்பாகவும் வழங்க கேட்டிருக்கிறோம். அது தொடர்ந்து நடைபெற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம மா மாமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ஏற்பாடு தலைமை தாங்கி ஓஎன்ஜிசி நிறுவனமும் ரிச்சி ரிச்சி நிறுவனமும் சேர்ந்து நமக்கு வந்து இந்த மழை காலத்தில் வர்றதை வந்து மழைக்கு ரெயின் கோட்டும் நம்ம தொழிலாளிக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. மேலும் இந்த மழை காலத்தில் வேலை செய்யறதுக்கான அவங்க செய்வாங்க. இன்னும் இந்த நல்லபடியாக வேலை செய்யறதுக்கான ஒரு ஊக்கமாக வந்து இந்த ஓஎன்ஜிசி நிறுவனமும் ரிச்சி நிறுவனமும் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் எங்கள் பணியும் தொழிலாளர்கள் முன்னிலை நாங்கள் உறுதியளிக்கிறோம். நல்லபடியாக நாங்கள் வேலை செய்வோம்னு சொல்லிக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் வந்து நம்ம மேடம் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து இந்த மழை நீர் சேமிப்பு, மழை நீர் கோட்டு கொடுத்துருக்காங்க. அது மாத்திரம் மாஸ்க்கும் கை க்ளவுஸு, சோப்பு, கை துடைக்கிற துணி இவை அனைத்தும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் கருதி நாங்கள் வந்து இந்த மழை நீர் மழைக்காக இது வந்து நாங்கள் போட்டு இதில் நாங்கள் வேலை செய்வோம்னு சொல்லி நாங்கள் உறுதி கொடுக்குறோம். நல்லா வேலை செய்வோம்னு சொல்லி நாங்கள் உறுதி கொடுக்குறோம். அவங்க கொடுத்த மேடமுக்கு நன்றி.
My name is my name is Albin Francis. I am from the Real Charitable Trust. Uh, I am working as employee in the trust, and so it is a good opportunity to provide these kits to the uh, solid waste management workers because the coming seasons are the rainy seasons. So as a part of this, providing these kits, it is a personal help for the workers. Uh, they can help. They can get up, uh, help, they can get. Uh, they can get these kits for their personal works, uh, et cetera. So a great thankful, and I sincerely express my gratitude to the uh, O N G C for providing these things. Okay, thank you.